வணக்கம். பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தென்னை மரங்களில் காணப்படும் வெண்ணி நோயை இல்லாது ஒழிக்கும் செயற்திட்டம் இன்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா தாலிக்குளம் விவசாயிகளிடம் தனியார் நிறுவனம் ஒன்று உளுந்து கொள்வனவு செய்து இருபது லட்சம் ரூபா பணத்தை ஏமாற்றியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நுங்கு வெட்டுவதற்காக பனைமரத்தில் ஏறிய குடும்பத்தர் ஒருவர் தவறி வீழ்ந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான நாட்களில் ஸ்ரீலங்கா படையில் இருந்து நூற்று தொன்னூற்றேழு அதிகாரிகள் உட்பட எண்ணாயிரம் படையினர் தப்பியோடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தின் திறன் விருத்தி காட்சியகம் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக மருத்துவ கலாநிதி ஆர் முனீஸ்வரன் நியமிக்கப்பட்டுள்ளார். தென்னிலங்கையில் தொடரூந்தில் மோதுண்டு சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். எதிர்வரும் தேர்தல் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து கூறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. போருக்கு தயாராகுமாறு வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளமை கொரிய தீபகற்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைனுக்கு ஈரான் ஆயுதங்களை அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தென்னை மரங்களில் காணப்படும் வெண்ணி நோயை இல்லாதொழிக்கும் செயல் திட்டம் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தென்னை மரங்களில் காணப்படும் வெண்ணி நோய் தாக்கத்தை இல்லாது ஒழிக்கும் செயற்திட்டம் ஒன்றை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ் மாவட்டத்தில் முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் வடமராட்சி கொம்மாந்துறை கிராமத்தில் உள்ள மக்களின் காணிகளில் உள்ள தென்னை மரங்களுக்கு மருந்து விசிறும் செயற்திட்டம் கடந்த சில நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய நாளும் அப்பகுதி மக்களின் காணிகளில் இம்மருந்து விசிறும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் மற்றும் பொருண்மிய மேம்பாட்டு பிரிவின் செயற்பாட்டாளர் கிருபாகரன் தலைமையில் முன்னணியின் வடமராட்சி செயற்பாட்டாளர் ரவி அவர்களின் ஒழுங்கமைப்பில் முன்னணியின் பொருண்மிய மேம்பாட்டு பிரிவினரால் இச்செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். நான் ரகுபதி ஜெயக்குமார். நான் நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக இருக்கிறேன். அதோட ஒரு இயற்கை விவசாயியாம் இருக்கிறதால எமது பிரதேசத்தில் இந்த வன்னியின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. அதால் தென்னை மரங்கள் எல்லாம் அந்த ஓலைகள் எல்லாம் கருப்பாயும் கீழ்ப்பக்கங்கள் வெள்ளை நிற பூச்சிகளின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தென்னைகளுக்கு அதிக தாக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் கனடா பகுதியில் கும்மாந்துறையில் வ வசித்து கொண்டிருக்கிறோம். எங்களோட பிரதேசத்தில் அநேகமாக எல்லா தென்னை மரங்களும் வெண்ணியின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் நாங்கள் எங்களோட இயற்கை விவசாயம் மற்ற விவசாயத்திலேயும் ஆர்வம் கொண்டு ரவியண்ணே அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பாக அவருடைய ஆர்வத்தில் எங்களோட பிரதேசத்தில் உள்ள வீடுகள் உள்ள தென்னை மரங்களுக்கு அவர் இந்த வெண்ணிகள் இந்த தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு கொம்ப்ரஸர் மூலம் விசிறி சமூக சேவையாகவும் ஆர்வலராகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அதோட என்ன டைம் இருபத்தஞ்சி முப்பது தென்னை மரங்கள் இருப்பதனால அவர் இந்த நான் கேட்டதற்கிணங்க இன்றைக்கு எங்களோட குமாந்தர பகுதியில் இந்த எங்களோட லேனுக்கு இருக்கிற வீடுகளுக்கு காலமையிலிருந்து செய்து கொண்டிருக்கிறார். அவரோட அவற்றை அணியினரும் நாலு இளைஞர்களும் சேர்ந்து இந்த செயற்பாட்டை செய்து கொண்டோம். இந்த செயற்பாடு எமது தென்னை வளத்தை பாதுகாப்பதற்கு பாரிய ஒரு உதவியாக இருக்கும். இதை உங்கள் உங்கள் பிரதேசங்களிலே நீங்கள் மேற்கொள்வதற்கு அவர்களுடன் தொடர்பு கொண்டால் இச்செயற்பாடுகளை அவர்கள் உங்களுக்கு ஆற்றி தருவார்.
வவுனியா தாலிக்குளம் விவசாயிகளிடம் தனியார் நிறுவனம் ஒன்று உளுந்து கொள்வனவு செய்து இருபது லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாற்றியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
வவுனியா தாலிக்குளம் பகுதியில் உள்ள விவசாயிகளிடம் தனியார் நிறுவனம் ஒன்று உளுந்து கொள்வனவு செய்து இருபது லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாற்றியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடக்கு பகுதியை மையமாக கொண்டு இயங்கும் குறித்த தனியார் நிறுவனமூடாக வவுனியா தாலிக்குளம் விவசாயிகளுக்கு செய்கைக்காக உளுந்து வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அறுவடை முடிந்தபின் தாம் வழங்கிய உளுந்தையும் அதற்கு மேலதிகமாக ஒவ்வொரு விவசாயிகளும் வழங்க வேண்டிய உளுந்தையும் குறித்த நிறுவனம் பெற்றுக் கொண்டுள்ளது. அதன் பின்னர் விவசாயிகளிடம் இருந்த மேலதிக உளுந்தை நியாய விலையில் பெறுவதாக கூறி ஒரு கிலோ உளுந்து ஆயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் எட்டு விவசாயிகளிடம் இருபதாயிரம் கிலோ உளுந்தை இருபது லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு குறித்த நிறுவனம் பெற்றுக்கொண்டுள்ளதுடன் அதற்கு பற்றுச்சீட்டை வழங்கி குறிப்பிட்ட ஒரு மாத காலத்திற்குள் பணம் தருவதாக எழுத்து மூலம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் குறிப்பிட்ட நாளுக்குள் பணம் வழங்காமையால் ஏமாற்றமடைந்த விவசாயிகள் தனியார் நிறுவனத்திடம் சென்று பணத்தை கேட்டபோது விவசாயிகளிடம் தெளிவான பதிலை கூறவில்லை என்பதுடன் வவுனியாவில் உள்ள அலுவலகத்தையும் மூடி வைத்துள்ளனர். அத்துடன் தனியார் நிறுவனத்தின் வவுனியா பணிப்பாளரும் உரிய வகையில் பதில் அளிக்காமையால் பாதிக்கப்பட்டவர்களால் வவுனியா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் தமக்கு இதுவரை பணம் கிடைக்கவில்லை என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதன்போது எட்டு விவசாயிகளிடம் இருந்து இருபதாயிரம் கிலோ உளுந்து பெறப்பட்டுள்ளதுடன் இருபது லட்சம் ரூபாய் பணம் இதன் மூலம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகளும் அவர்களது குடும்பமும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் நுங்கு வெட்டுவதற்காக பனைமரத்தில் ஏறிய குடும்பஸ்தர் ஒருவர் தவறி வீழ்ந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நுங்கு வெட்டுவதற்காக பனைமரத்தில் ஏறிய குடும்பஸ்தர் ஒருவர் தவறி வீழ்ந்து பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் கைதடி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தொரு அகவையுடைய செல்வராசா கேதீஸ்வரன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து வந்தவர்களுக்கு நுங்கு வெட்டி கொடுப்பதற்கு பனைமரத்தில் ஏறியபோது தவறி கீழே விழுந்து படுகாயமடைந்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக அவரை சாவகச்சேரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதி வரையான நாட்களில் ஸ்ரீலங்கா படையிலிருந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு அதிகாரிகள் உட்பட எண்ணூறு படையினர் தப்பியோடி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இதுவரையான நாட்களில் ஸ்ரீலங்கா படையில் இருந்து நூற்று தொன்னூற்றேழு அதிகாரிகள் உட்பட சுமார் எண்ணாயிரம் பேர் தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவலின் அடிப்படையில் கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் படைத்தரப்பின் ஒன்பது அதிகாரிகள் உட்பட நானூற்று நாற்பத்தி இரண்டு பேர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த ஜனவரி மாதம் முதலாம் நாள் முதல் படையை விட்டு வெளியேறிச் சென்றவர்களில் நூற்று முப்பத்தேழு படை அதிகாரிகள் உள்ளடங்குவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு பதினெட்டு கடற்படை அதிகாரிகளும் மற்றும் பத்தொன்பது விமானப்படை அதிகாரிகளும் சேவையை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்நிலையில் இவர்களில் பெரும்பாலானோர் பொருளாதார பிரச்சினைகள் மற்றும் நிர்வாக பிரச்சினைகள் காரணமாக படையிலிருந்து வெளியேறிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையத்தின் திறன் விருத்தி காட்சியகம் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நடைபெற உள்ளது.
பார்வையற்றோருக்கான அறக்கட்டளை நிலையம் நடாத்தும் மாபெரும் திறன் விருத்தி காட்சிக்களம் நிகழ்வு எதிர்வரும் பதினைந்தாம் பதினாறாம் நாட்களில் யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளது. விழிகள் செய்யும் விந்தையை விரல்கள் செய்ய காண்பீர் என்னும் தொனிப்பொருளில் நடைபெறவுள்ள இந்த திறன் விருத்தி காட்சிக்களம் நிகழ்வானது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் பதினைந்தாம் மற்றும் பதினாறாம் நாட்களில் நடைபெறவுள்ளதாக பார்வையற்றோர் அறக்கட்டளை நிலையத்தினர் தெரிவித்துள்ளனர். இதில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக மருத்துவர் கலாநிதி ஆர் முனீஸ்வரன் நியமிக்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக மருத்துவ கலாநிதி ஆர் முனீஸ்வரன் தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். குறித்த பகுதியில் பணிப்பாளராக பணியாற்றி பதவி உயர்வு பெற்று வவுனியா மாவட்ட மருத்துவமனைக்கு பணிப்பாளராக மருத்துவ கலாநிதி ஜி சுகுணன் கடமைகளை பொறுப்பேற்றதை தொடர்ந்து சுகாதார சேவைகள் பணிப்பாளராக ஆர் முனீஸ்வரன் இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் புதிய பணிப்பாளராக கடமையேற்றுள்ள இவரை மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார பணிப்பாளர் உள்ளிட்ட மருத்துவ அதிகாரிகள், ஊழியர்கள் வரவேற்றுள்ளனர். கல்முனை வடக்கு ஆதார மருத்துவமனையின் பணிப்பாளராக கடமையாற்றி வந்த ஆர் முனீஸ்வரன் பதவி உயர்வு பெற்று கிழக்கு மாகாண சுகாதார சேவைகள் பிரதி பணிப்பாளராக பதவியேற்றுள்ள நிலையில் குறித்த கடமைக்கு மேலதிகமாக மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக கடமை பொறுப்பினை ஆரம்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தென்னிலங்கையில் தொடருந்தில் மோதுண்டு சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான்.
தென்னிலங்கையின் முறாவத்தை தொடரூந்து கடவைக்கு அருகில் ஈருருளியில் பயணித்த ஒன்பது அகவையுடைய சிறுவன் ஒருவன் தொடரூந்து மோதி உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மொரட்டுவ குளோவியஸ் மாவத்தையைச் சேர்ந்த நான்காம் தரத்தில் கல்வி பயிலும் சிறுவனே இவ்வாறு விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளான். கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த தொடரூந்து நகர்ந்து கொண்டிருந்த போது குறித்த சிறுவன் தனது ஈருருளியை தண்டவாளத்தின் ஊடாக செலுத்திச் சென்றுள்ளான். இதன்போது தொடரூந்து மோதியதில் சிறுவன் சுமார் பதிமூன்று மீட்டர் தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டுள்ளதாக விசாரணைகளை முன்னெடுத்துள்ள காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
எதிர்வரும் தேர்தல் தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து கூறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டதை அடுத்து முறையான முடிவு எடுக்கப்படும் வரை பொதுஜன பெரமுனவின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கருத்து கூறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானத்தை கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் கட்சி தலைமையகம் எடுத்துள்ளது. பொதுஜன பெரமுன தற்போது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முடிவுகளில் பிளவுபட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கத்தின் பதவிகளை வகிக்கும் அந்த கட்சியின் உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேட்புமனுவை வெளிப்படையாக ஆதரிக்கின்றனர். அந்த வகையில் அமைச்சர்களான சுசில் பிரேமஜெயந்த, பிரசன்ன ரணதுங்க மற்றும் அலி சப்ரி ஆகியோரும் இதில் அடங்குகின்றனர். அத்துடன் கட்சியின் மற்றொரு பிரிவினர் கட்சி சொந்த வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். இதனை அடுத்தே பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் கருத்து கூற தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். போருக்கு தயாராகுமாறு வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளமை கொரிய தீபகற்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போருக்கு தயாராகுமாறு வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளமை கொரிய தீபகற்பத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் இந்த அறிவிப்பை இன்று விடுத்துள்ளதாக அந்நாட்டின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வடகொரியாவின் இராணுவ பல்கலைக்கழகத்தை ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ஆய்வு செய்த நிலையில் வடகொரியாவை சுற்றி நிலைத்தன்மையற்ற அரசியல் சூழல் உள்ளதால் கடந்த காலத்தை காட்டிலும் இப்போது போருக்கு ஆயத்தமாக வேண்டியிருப்பதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவும் தென்கொரியாவும் இராணுவ பயிற்சிகளை அதிகளவில் மேற்கொள்வதை குற்றம் சாட்டியுள்ள வடகொரியா இதன் காரணமாக கொரிய தீபகற்பத்தில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. போருக்கு தயாராகும் முன்னேற்பாடாக வடகொரியா ஏவுகணைகள் பரிசோதனையை அதிகளவில் நடாத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைனுக்கு ஈரான் ஆயுதங்களை அனுப்பி வைத்துள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த ஈரான் ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இது குறித்து அமெரிக்க படைகளின் தலைமை கட்டளையகமான சென்ட்காம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சட்டவிரோதமாக கடத்திச் செல்லப்படும் போது கைப்பற்றப்பட்ட ஈரான் ஆயுதங்களை உக்ரைன் இராணுவ பயன்பாட்டிற்காக அனுப்பியுள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் நாள் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் நாள் வரை எந்த நாடும் சொந்தம் கொண்டாடாத கப்பல்களில் இருந்து இந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஏப்ரல் நான்காம் நாள் உக்ரைன் இராணுவத்திற்கு அனுப்பப்பட்டுள்ள அந்த ஆயுதங்களில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏ கே ஃபோர்ட்டி செவன் துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள், தொலைவிலிருந்து துல்லியமாக குறிபார்த்து சுட உதவும் ஸ்னைப்பர் ரக துப்பாக்கிகள், தோளில் வைத்து சுடக்கூடிய ஆர்பிஜி செவன் ஆயுதங்கள், ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏழு தசம் ஆறு ரெண்டு எம்எம் குண்டுகள் ஆகியவை அடங்கும். தங்கள் நாட்டின் மீது படையெடுத்துள்ள ரஷ்ய படையினருக்கு எதிராக பயன்படுத்த உக்ரைன் இராணுவத்திற்கு இந்த ஆயுதங்கள் உதவும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.